கர்த்தருக்கு ஸ்தோத்ரம் காலை மன்னா தேவன் நம்பத் தகுந்தவர் விசுவாசத்தினாலேயே நீதிமான் பிழைப்பான் பின்வாங்கி ஆனால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது எபிரேயர் பத்து முப்பத்தி எட்டு இங்கிலாந்தில் உள்ள பிரிஸ்டல் என்னும் இடத்தில் தேவ மனிதராகிய ஜார்ஜ் முல்லருக்கு அனாதைகளின் இல்லம் ஒன்று இருந்தது அதில் அவர் ஆயிரத்தி ஐநூறு பிள்ளைகளை போஷித்து பராமரித்து வந்தார் அவ்வில்லம் விசுவாசத்தால் மாத்திரமே நடத்தப்பட வேண்டும் என்று முல்லரின் மிக கண்டிப்பான கட்டளையாயிருந்தது யாரிடமும் பண உதவி கேட்க என்றும் மறைமுகமாக கூட தங்களது பண சம்பந்தமான தேவைகளை ஒருவருக்கும் வெளிப்படுத்த கூடாது என்றும் அவர் தன்னிடம் அங்கு பணிபுரிவோருக்கு கற்று தந்திருந்தார் ஒருநாள் ஒரு நாள் காலையில் அநாதிகளின் இல்லத்தில் ஆகாரம் அறவே இல்லை எனவும் ஏதாவது பணம் அப்போது கூட சந்தைக்கு சென்று பொருட்களை வாங்கி வந்து உணவு சமைத்து முடிப்பதற்குள்ளாக குழந்தைகள் மயக்கமடையக்கூடும் எனவும் ஜார்ஜ் முல்லருக்கு அறிவிக்கப்பட்டது அவர் ஜெபித்து விட்டு குழந்தைகளை வழக்கம் போல் ஆகாரத்திற்கு என வரிசையில் அமரச் செய்யும்படியாகவும் சாப்பிடும் தட்டுகளை அவர்களுக்கு விநியோகிக்கும் படியாகவும் தனது பணியாட்களிடம் கூறினார் பின்பு தேவன் அளித்த உணவுக்காக அவரை ஸ்தோத்தரிக்கும்படி பிள்ளைகளுக்கு கூறப்பட்டது விடுதியில் ஆகாரம் இல்லாத நெருக்கடியான சூழ்நிலையை அறிந்திராத அப்பிள்ளைகள் உற்சாகமாக தேவனை ஸ்தோத்தரிக்கலாயினர் அந்த தானே அனாதைகளின் இல்லத்தின் கதவை ஒருவர் தட்டி அது ஜார்ஜ் முல்லர் அவர்களின் அனாதைகளின் இல்லந்தானா என வினவினார் உணவு பதார்த்தங்களால் நிறைந்த பாத்திரங்களை சுமந்து வந்த குதிரை வண்டி ஒன்று வாசலில் நின்று கொண்டிருந்தது அவ் பதார்த்தங்களை எங்கே இறக்கி வைப்பது என அம்மனிதன் கேட்டார் அவற்றை எங்கும் இறக்கி வைக்க வேண்டாம் என்றும் நேரடியாகவே அவற்றை பிள்ளைகளுக்கு பரிமாற வேண்டும் என்றும் ஜார்ஜ் முல்லர் தன் பணியாட்களிடம் கூறினார் அன்று அது அவர்களுக்கு மிக அருமையான அருஞ்சுவையான விருந்தாக அமைந்தது நடந்தது என்னவென்றால் அருகாமையில் இருந்த ஊரில் திருமண வரவேற்பு விழா ஒன்று ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது தம்பதியரில் ஒருவருடைய உறவினர் ஒருவர் திடீரென மரணமடைந்ததால் அந்த வரவேற்பு விழாவை அவர்களால் நடத்த கூடாமற் போயிற்று சமைத்த உணவை என்ன செய்வதென்று எண்ணி அவர்கள் திகைத்து கொண்டிருந்த ஜார்ஜ் முல்லரின் அனாதைகளின் இல்லத்தை குறித்து அறிந்திருந்த ஒருவர் அவ்வுணவை அங்கு அனுப்பி வைக்குமாறு ஆலோசனை கூறினார் தேவன் நம்பத்தகுந்தவர் என்பதை உலகிற்கு நிரூபிக்கவே விசுவாசத்தால் குழந்தைகளை போஷித்து பராமரிப்பதற்கான சகல பிரயாசங்களையும் தான் மேற்கொண்டிருப்பதாக ஜார்ஜ் முல்லர் ஒருமுறை கூறினார் அன்பான தேவ பிள்ளையே உமது அனைத்து தேவைகளுக்காகவும் கர்த்தரில் நம்பிக்கை வைப்பதற்கு நீ கற்றுக்கொண்டிருக்கிறாயா மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கத்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் சங்கீதம் நூற்றி பதினெட்டு எட்டு என்பதே வேதாகமத்தின் மைய உள்ள வசனமாகும் நீர் தேவனுடைய சித்தத்தின் மையத்தில் இருக்க விரும்பினால் தேவனுடைய வார்த்தையின் மையத்திற்கு செல்வீராக ஆமேன்